இப்போது முள்ளிவாய்க்காலிலே போர் நடந்து கொண்டிருந்த பொழுது இராணுவ தீர்வு சரிவராது என்று அமெரிக்கா சொன்னது. ஆனால் இராணுவ தீர்வு தான் இறுதியே முடிவாக இருந்தது.
பல்கலைக்கழகங்கள், கனடா போன்ற நாடுகளின் பல்கலைக்கழக மாணவர்கள் காசாக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கடும் அழுத்தமாக இருக்கின்றது. அமெரிக்காவுக்கு வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த போரை நிறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது.
எங்களுடைய நாடும் ஒரு சில நாடுகளும் இந்த மாணவர்களின் வாயை மூட முயற்சிப்பது ஏன்?
தமிழ் மாணவர் போராட்டம் செய்தால் அது விடுதலை புலிகளுடைய போராட்டமாக அல்லது விடுதலை புலிகளுடைய மீளெழுச்சியாக அது பார்க்கப்படுகின்றது. இந்த போராட்டங்கள் இலங்கை போன்ற நாடுகளிலே இடம்பெறுகின்ற இந்த அரசியல் விடுதலை போராட்டங்களுக்காக போராடுகின்ற சமூகங்களுக்கான ஒரு செய்தியை கொடுக்கின்றது.
பெஞ்சமின் நெதன்யாகு மிகவும் அழுத்தத்தில் இருப்பதாகவும் அவரை மின்சார கதிரைக்கு அனுப்பி விடுவார்கள் என்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று உலாவிக் கொண்டிருக்கின்றது. பத்து தூரத்துக்கு வருமா? அனைவருக்கும் வணக்கம். ஒருவனின் இருவர் உரையாடல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றும் பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான நிக்சன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் நிக்சன்.
வணக்கம் நதீஷ்.
நிக்சன், இப்பொழுது சர்வதேசத்தை பொறுத்தவரை அதை பற்றி தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சர்வதேசங்களை பொறுத்தவரையில் பார்த்தீர்களானால் இந்த காசா இஸ்ரேல் போர் அது தீவிரமாகிக் கொண்டே போகின்றது. அதே நேரத்தில் வந்து அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள், கனடா போன்ற நாடுகளின் பல்கலைக்கழக மாணவர்கள் காசாக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் காசாவை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவர்களுக்காக குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது எங்கள் மத்தியில் எவ்வாறான ரீதியில் இதை நோக்கக்கூடியதாக இருக்கிறது? இதன் பார்வை என்ன உங்களுக்கு?
நிச்சயமாக சர்வதேச அளவிலே இப்போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிராக என்பதை விட இந்த இஸ்ரேல் காசா மீது நடத்துகின்ற தாக்குதல் தொடர்பாக காசாவிலே மக்கள் கொல்லப்படுகிறார்கள், அங்கே இன அழிப்பு நடக்கிறது என்று மாணவர்கள் அங்கே எழுச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த போராட்டம் நான் நினைக்கிறேன் அமெரிக்காவில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கடும் அழுத்தமாக இருக்கின்றது. என்றால் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அந்த கொள்கை இஸ்ரேலுக்கு ஆதரவானது. காசாவினுடைய, அதாவது பலஸ்தீன மக்களுடைய உரிமை சார்ந்து அமெரிக்கா ஒரு நிலைப்பாட்டை வைத்திருக்கிறது. டூ ஸ்டேட்ஸ் சொல்யூஷன், அதாவது இரண்டு அரசுகள் தான் தீர்வு என்று அமெரிக்கா சொல்லுகின்றது. ஆனால் இரண்டு அரசுகள் தான் தீர்வு என்று சொல்லிக்கொண்டு காசா மீதான அந்த இஸ்ரேலினுடைய அந்த தாக்குதலுக்கு, அழிப்புக்கு, இன அழிப்புக்கு அமெரிக்கா மறைமுகமாக உதவி செய்கிறது, நேரடியாக உதவி செய்கின்றது என்ற குற்றச்சாட்டு சர்வதேச அளவிலே முன்வைக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி உறுப்பினர்கள், பிரமுகர்கள், பத்திரிகைகள் வன்மமாக கண்டிக்கின்றன. இப்போது மாணவர்களுடைய எழுச்சி என்பது மிக முக்கியமானது. அமெரிக்காவில் மாத்திரமல்ல, கனடாவிலே கூட அந்த எழுச்சி நடக்கின்றது. இந்த எழுச்சிக்கு பின்னால் இருப்பது யார் என்று பார்த்தால், இந்த மாணவர்கள், குறிப்பாக இந்த பலஸ்தீனத்திலிருந்து வெளியேறி வெளிநாடுகளிலே படித்துக் கொண்டிருக்கிற பலஸ்தீன மாணவர்கள் மற்றும் வேறு நாடுகளில் வாழ்கின்ற இஸ்லாமிய மாணவர்கள் சமய ரீதியான ஒற்றுமையோடு இருக்கிறார்கள். அதேவேளை வெள்ளை இன மாணவர்களும் அங்கே அந்த போராட்டங்களிலே பங்கு பெறுகின்றார்கள். இந்த வெள்ளை இன மாணவர்களுடைய பங்களிப்பு என்பது ஒரு நீதியான போக்கில், அதாவது ஒரு நாடு இன்னொரு தேசத்துக்கு அநியாயம் செய்கின்றது என்ற அந்த அடிப்படையில் அவர்கள் அந்த போராட்டங்களும் எடுக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. கொலம்பியாவிலே நேற்று முன்தினம் 34 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 200 பேர் வரை கடந்த 4 நாட்களிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு அழுத்தமாகத்தான் இருக்கின்றது. இது நீங்கள் கேள்வியை கேட்டது போல எங்களுக்கு என்ன செய்தி என்றால், இந்த போராட்டங்கள் ஜனநாயக ரீதியானவை, இவை பயங்கரவாதம் அல்ல. இதுவரை பாருங்கள், அமெரிக்கா எந்த ஒரு மாணவர்கள் போராட்டத்தையும் பயங்கரவாதம் என்று சொல்லவில்லை. ஏன்னால் மாணவர்களுடைய அது ஜனநாயக உரிமை. ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பது மாணவர்களுடைய கடமை. மாணவர் சக்தி மாபெரும் சக்தி என்று நாங்கள் ஒரு காலத்தை சொல்லுவோம். ஆகவே அந்த சக்தியின் அடிப்படையில் அந்த போராட்டம் நடக்கின்றது. இது எங்களுக்கு என்ன தகவல் தருகிறதுன்னு சொன்னால், எங்கள் மத்தியிலும் ஆரம்ப காலங்களிலே மாணவர்களிடம் இருந்த எழுச்சி, அந்த எழுச்சி போக்கு, அந்த அநீதிகளை தட்டி கேட்கின்ற பண்பு இருந்தது. 2009க்கு பின்னரான இந்த 15 வருட காலங்களிலையும் அவ்வப்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் ஒரு ஒன்று திரண்ட சக்தியாக அது இல்லை. ஆனால் காசாவுக்கு ஆதரவாக, பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அமெரிக்காவிலும் கனடாவிலும் நடக்கின்ற அந்த பல்கலைக்கழகம் நடக்கின்ற போராட்டங்கள், ஐரோப்பிய நாடுகள் நடக்கின்ற பல்கலைக்கழக மாணவருடைய போராட்டங்களை பார்த்தீர்களானால் அங்கே ஒரு கூட்டு செயற்பாடு இருக்கின்றது, ஒரு கூட்டு ஒற்றுமை இருக்கின்றது, கூட்டு கோரிக்கை இருக்கின்றது. ஆனால் அந்த அடிப்படையிலான எந்த ஒரு சிந்தனையும் எங்கள் தரப்பிலிருந்து இல்லை. ஆகவே நீங்கள் கேள்வியை குறிப்பிட்டது போல எங்களுக்கு வரக்கூடிய சிந்தனை என்னவென்றால், ஜனநாயக வழியில் மாணவர்களாக இருக்கலாம் அல்லது சாதாரண மக்களாக இருக்கலாம், எங்களுடைய கூட்டு கோரிக்கை எப்படி வைக்க வேண்டும் என்பதற்கான வியூகங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். அது அங்கே அந்த வியூகங்கள் தாராளமாக தெரிகின்றன. அவற்றை நாங்கள் நோக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அரசியல் கட்சியை தவிர்த்து மாணவர்கள் இந்த அணுகுமுறைகளிலே வரக்கூடிய வாய்ப்பு அல்லது வரக்கூடிய சந்தர்ப்பம், குறிப்பாக நாங்கள் கொழும்பு மையமாக கொண்ட சிங்கள மாணவர்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக நடத்துகின்ற போராட்டங்களில் ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கின்றது. பாருங்கள், இலங்கை அரசாங்கம் தடுத்தாலும் கூட அங்கே ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கின்றது. ஆக இந்த ஜனநாயக வழியிலான மாணவர் போராட்டத்துக்கான ஒரு நல்ல சமிக்ஞைகளை, நல்ல ஆரோக்கியமான சிந்தனைகளையும் அந்த போக்கு வளர்த்து வருகின்றது. இதை நாங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு அவசியம். குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் மாணவர்கள் இந்த விடயங்களை பின்பற்றி தங்களுடைய உரிமை சார்ந்த கோரிக்கைகளை ஜனநாயக வழியிலே கொண்டு செல்வதற்கான ஒரு ஏற்பாடாக இதை பார்க்கலாம்.
இப்பொழுது மேற்கு நாடுகள், மேற்குலக நாடுகளை பொறுத்தவரையில் மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. இவ்வாறான செய்திகளை கேட்கும் பொழுது அங்கு பாரிய அளவில் காவல் கடமையில் ஈடுபடும் இராணுவத்தினரோ போலீசாரோ அதை தடுப்பதற்கோ அல்லது பாரிய கைது நடவடிக்கைகள், பாரிய அந்த என்னன்னு சொல்வது கண்ணீர் புகை குண்டு தாக்குதல், இப்படியான நடவடிக்கைகள் ஈடுபடுவது குறைவு.
அப்படி கேள்விப்படுறதே குறைவு. ஆனால் எங்களுடைய நாடும் ஒரு சில நாடுகளும் இந்த மாணவர்களின் வாயை மூட முயற்சிப்பது ஏன்?
நான் நினைக்கிறேன் இது நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டியது. நான் நினைக்கின்றேன் இது இந்த ஆசிய நாடுகளிலே அந்த பண்பாடு மிக குறைவு. ஆசிய நாடுகளில் இருக்கக்கூடிய அரசுகள், அது இந்தோனேஷியா இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், இந்த தெற்காசிய நாடுகளில் மாணவர்கள் போராட்டம் என்று வருகின்ற பொழுது அதை அரசுகள் தங்களுக்கு எதிரான போராட்டமாகத்தான் பார்க்கின்றன. இப்போ அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளிலே மாணவர்கள் போராட்டம் செய்கின்ற பொழுது அதை அரசுகள் தங்களுக்கு எதிரான போராட்டமாக கருதினாலும் அது மாணவர்களுடைய உரிமையாகத்தான் அதை பார்க்கிறார். அதன் காரணமாகத்தான் இந்த போலீசாரை கொண்டு போராட்டங்களை தடுக்கின்ற, மேலதிகமாக எழுச்சி வராமல் இருக்கக்கூடியவர்களை பார்க்கிறார்கள், சிலர் கைது செய்கின்றார்கள். அதிலேயும் ஒரு ஜனநாயக பண்பாடு இருக்கின்றது, ஜனநாயக போக்கு இருக்கின்றது. இந்த அப்படியான இந்த ஜனநாயக தன்மைகள் என்பது இலங்கை மற்றும் இந்தோனேஷியா, இந்தியா போன்ற நாடுகளிலே மிக குறைவு. இந்தியாவிலே மாணவர் போராட்டம் என்றால் அது ஒரு பெரிய ஒரு போராகவே அது இருக்கும். அது அப்படித்தான் நிலைமை. சீனாவிலும் கூட மாணவர் போராட்டங்கள் மிக மோசமாக அடக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த பண்பாடு, இது நான் நினைக்கிறேன் ஐரோப்பிய மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய பண்பாடு, அந்த அரசியல் பண்பாடு அல்லது புரிந்து கொள்ளுதல் பண்பாடு என்பது அநேகமாக எங்கள் போன்ற நாடுகளிலே, இலங்கை போன்ற நாடுகளிலே அது மிக குறைவு. அதன் காரணமாக தான் மாணவர்கள் சில போராட்டம் நடத்துவதற்கு பயப்படுகிறார்கள். இப்போது சிங்கள மாணவர்கள் துணிந்து சில போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏனென்றால் அது சிங்கள அரசு என்ற அடிப்படையில். ஆனால் தமிழ் மாணவர்களை பொறுத்தவரையிலே மிக அமைதியாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தமிழ் மாணவர்கள் போராட்டம் செய்தால் அது விடுதலை புலிகளுடைய போராட்டமாக அல்லது விடுதலை புலிகளுடைய மீளெழுச்சியாக அது பார்க்கப்படுகின்றது. அதன் காரணமாகத்தான் அந்த பாரிய அளவிலான போராட்டங்களை கலந்துவதற்கு மாணவர்கள் தயங்குகிறார்கள், அது உண்மை. ஆனாலும் மாணவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள் முடிந்த அளவுக்கு சில போராட்டங்கள் செய்து கொண்டு வருகிறார்கள், ஒரு ஜனநாயக ரீதியான அடிப்படையில் செய்கிறார்கள். இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல் அவர்களால் போக முடியாமல் இருக்கின்றது. ஆனால் காசாவுக்கு, பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளிலே மாணவர்கள் நடத்துகின்ற போராட்டம் என்பது அது சற்று வித்தியாசமானது. அதில் ஒரு கூட்டு கோரிக்கை, ஒரு கூட்டுறவு, ஒரு தொடர்பாடு தன்மைகள் அங்கே வகுக்கப்படுகின்றன. அதுக்கு பின்னால் பேராசிரியர்கள் விரிவாக பலர் இருக்கிறார்கள், அதுக்கு பின்னால் பல சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள். அதை ஊக்குவிப்பதற்கு, அது அந்த போராட்டத்தை நியாயப்படுத்தி எழுதுவதற்கு அங்கே ஊடகங்கள் இருக்கின்றன. அத்தோடு அங்கே இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம் என்பது மிக அற்புதமானது. அந்த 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 கருத்து சுதந்திரம் என்பது மிக ஆரோக்கியமானது. அவ்வாறான கருத்து சுதந்திர வெளிப்பாடுகள் என்பது இலங்கை போன்ற தெற்காசிய நாடுகளிலே மிக குறைந்த அளவு தான் இருக்கின்றன. இதன் காரணமாகத்தான் பல இடங்களிலே அரசுகள் இந்த மாணவர்களுடைய போராட்டங்களை அடக்க முற்படுகின்றன, போலீசாரை கொண்டு இராணுவத்தை கொண்டு அடக்க முற்படுகின்றன. ஆனால் இப்போது மேற்குலகத்தில் நடக்கின்ற போராட்டம் என்பது அமெரிக்காவுக்கு வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த போரை நிறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது, அல்லது போருக்கு ஆதரவு கொடுக்காமல் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா ஒரு விஷயத்தை கவனமாக இருக்கின்றது, பலஸ்தீன மக்களுடைய உரிமை சார்ந்த விடயத்திலே அங்கே டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்ற அந்த இரண்டு அரசுகள் தீர்வு என்ற அந்த விடயத்தை சொல்கின்றார். ஆனால் இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்ன சொன்னால், இப்போது முள்ளிவாய்க்காலிலேயே போர் நடந்து கொண்டிருந்த பொழுது இராணுவ தீர்வு சரிவராது என்று அமெரிக்கா சொன்னது.
அது 2002ஆம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்ட போது கூட இராணுவ தீர்வு சரிவதான் என்று சொன்னார்கள். ஆனால் இராணுவ தீர்வு தான் இறுதிய முடிவாக இருந்தது. இராணுவ தீர்வு சரிவராது என்று சொல்லி சொல்லியே இராணுவ தீர்வுக்கு போய்விட்டார்கள். அதே போன்று இங்கே ஒரு சந்தேகம் வருகின்றது, பலஸ்தீனத்திலும் இரு அரசுகள் தான் தீர்வுன்னு சொல்லி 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 அங்கே தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே இது ஒரு வகையான ஒரு உத்தி, அதாவது இஸ்ரேல் முற்றுமுழுதாக பலஸ்தீனத்தை கைப்பற்றி முடிக்கட்டும், அதன் பின்னர் ஏதேனும் தீர்வை கொடுத்து விடலாம் என்று அமெரிக்கா நினைக்கவும் கூடும். ஆகவே இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் மாணவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. ஆனால் எந்த தூரத்துக்கு அது அமெரிக்க கொள்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு மாணவர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ப பலஸ்தீனம் தனிநாடாக வரக்கூடிய அளவுக்கான சிந்தனை மாற்றம் வரும் என்று எங்களால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் அழுத்தங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன.
பெஞ்சமின் நெதன்யாகு மிகவும் அழுத்தத்தில் இருப்பதாகவும் அவரை மின்சார கதிரைக்கு அனுப்பி விடுவார்கள் என்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று உலாவிக் கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு தூரத்துக்கு வருமா?
அநேகமாக இந்த மேற்கத்திய ஊடகங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் அதை இரண்டு வகையாக பார்க்க வேண்டும். ஒன்று இந்த அமெரிக்க சார்பு, பிரித்தானிய சார்பு ஊடகங்கள். மேற்குலக ஊடகங்களும் ஐரோப்பிய ஊடகங்களும் ஒரு வகையான கருத்தை கொண்டிருக்கின்றன. மத்திய கிழக்கை மையமாக கொண்ட ஊடகங்கள் இன்னொரு வகையான கருத்தை கொண்டிருக்கின்றன. சீனாவை மையப்படுத்திய ஊடகங்கள் இன்னொரு வகையான கருத்தை கொண்டிருக்கின்றன. இந்திய இலங்கை என்பது வேறு. இதிலே நாங்கள் மத்திய கிழக்கை மையமாக கொண்ட அந்த ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் சொன்ன விடயங்கள் அங்கே வருகின்றன. அந்த உள்ளக எதிர்ப்புகள் எப்படி இருக்கின்றன என்ற விடயங்கள் அங்கே வருகின்றன. ஆனால் மேற்கு நாடுகளை பொறுத்தவரையிலே அவை மூடி மறைக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், மேற்கு நாடுகளுடைய ஊடகங்கள் எப்போதுமே அமெரிக்க பிரித்தானிய நலன் சார்ந்தான் செய்திகளை கட்டுரைகளை கொண்டு வரும். ஆங்காங்கே சில ஆல்டர்னேட்டிவ்ஸ் மீடியா, சில மாற்று ஊடகங்கள் அல்லது மாற்று பத்தி எழுத்தாளர்கள் சில கருத்துக்களை சொன்னாலும் கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரதான ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமெரிக்க பிரித்தானியா இருக்கக்கூடிய அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எப்போதுமே இந்த உள்ளக முரண்பாடுகளை மூடி மறைக்கின்ற நெத்தனியாவுக்கு உள்ளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது குறிப்பாக அவருடைய உள்ளக செயற்பாடு, அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் மோசடி என்ற வகையான குற்றச்சாட்டெல்லாம் இஸ்ரேலுக்குள்ளே முன்வைக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய ஊடகங்கள் அதை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் அவற்றை எல்லாம் தாண்டி இஸ்ரேலிய மக்களே 70% மக்கள் பலஸ்தீனம் மீது நடத்துகின்ற போராட்டத்துக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். அதே மாற்று கருத்து இல்லை. சில வேளைகளில் நெத்தனியாகு பதவி இழந்தாலும் நாளைக்கு இன்னொரு வந்தால் சில வேளைகளில் இந்த போரை தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கும், பலஸ்தீனம் மீதான தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அங்கே அமெரிக்கா என்ற ஒரு சக்தி பின்னோக்கி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி என்பது அமெரிக்கா என்ற சக்தி. ஆகவே அந்த சக்திக்கு ஏற்ப அங்கே வரக்கூடிய நெத்தனியாவாக இருக்கலாம், வேறு யாராயும் இருக்கலாம். யார் அங்கே வந்தாலும், இஸ்ரேலிய பிரதமராக வந்தாலும் பலஸ்தீனம் மீதான அந்த தாக்குதல் அல்லது பலஸ்தீனம் பற்றிய அந்த கொள்கையிலே மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது தெரிகிறது. இதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் மாணவருடைய போராட்டத்தை பார்க்க வேண்டியதாக. நீங்கள் நேற்று முன்தினம் கூட கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற போராட்டத்தை மாணவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்னவென்றால் நெத்தன்யாகுவை நோக்கித்தான். அதாவது அமெரிக்க சக்திக்கு பின்னால் நின்று இந்த போராட்டம் நடக்கின்றது, அமெரிக்க தேவைக்காக நடக்கின்றது, அமெரிக்க தேவைக்காகத்தான் பலஸ்தீன மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள்.
ஆகவே நெத்தன்யாவுக்கு உள்ளக ரீதியாக அழுத்தங்கள் இருந்தாலும், அந்த அழுத்தங்கள் காரணமாக அவர் பதவி இழந்தாலும், இன்னும் ஒருவர் இஸ்ரேலுக்கு பிரதமராக வருகின்ற பொழுதும் இந்த அமெரிக்க சக்தியை பின்பற்றக்கூடிய நிலைமை இருக்கும். ஆகவே மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் முற்றுமுழுதாக அமெரிக்க இஸ்ரேல் உறவிலிருந்து விடுபடக்கூடிய அல்லது அமெரிக்காவுடைய கொள்கை அல்லது அமெரிக்காவுடைய கருத்தை கேட்காமல் இஸ்ரேல் சுயமாக இயங்க வேண்டும் என்ற அந்த கருத்தை இஸ்ரேலிய மக்கள் உள்ளுக்களை வலியுறுத்துவார்களாக இருந்தால் சில வேளைகளில் அந்த மாற்றம் வரும். இஸ்ரேலிய ஊடகங்களிலும் 175 விதமான ஊடகங்கள் இஸ்ரேலிய அந்த பலஸ்தீன மீதான போரை ஆதரிக்கின்றன, அமெரிக்காவுடைய ஆதரவை ஆதரிக்கின்றன. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது மிக குறைந்த அளவிலான இஸ்ரேலிய மக்களுடைய அந்த எதிர்ப்புகள், மிக குறைந்த அளவிலான இஸ்ரேலிய ஊடகங்களுடைய அந்த எதிர்ப்பு தன்மைகளை மாத்திரம் வைத்துக்கொண்டு நாங்கள் நெத்தன்யாகுவை மின்சார கதிரை இருத்துகின்ற வேலை அல்லது அவரை பதவியில் இருக்கிற வேலைக்கு போக முடியாது. ஆகவே இஸ்ரேலுக்குள்ளே இன்னும் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். இஸ்ரேலுக்குள்ளே மாற்றம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மாற்றம் பெற வேண்டும். இஸ்ரேலிய மாணவர்கள் சிலர் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். ஆனால் பெரும்பான்மையான இஸ்ரேலிய மாணவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றார்கள். ஆகவே இன்னமும் அந்த மாற்று கருத்து உருவாகவில்லை. ஆனால் தற்போது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளிலே நடைபெறுகின்ற மாணவர் போராட்டம் என்பது இது காலப்போக்கிலே மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலைமை வரலாம். ஆனாலும் எந்த அளவு தூரத்துக்கு அது அமெரிக்க கொள்கையில் அல்லது கனேடியனுடைய வெளியுறவு கொள்கையில் அல்லது ஐரோப்பிய நாடுகளுடைய அந்த இஸ்ரேல் பலஸ்தீன் தொடர்பான அணுகுமுறையில் மாற்றங்களை உடனடியாக கொண்டு வரும் என்று நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் மௌனமாக இருக்கின்றன. இந்தியா, சீனா போன்ற நாடுகள் மௌனமாக இருக்கின்றன. அது அவர்களுடைய உள்ளக பிரச்சனை என்ற அடிப்படையில் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை மையமாக கொண்டும் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் வித்தியாசமான அணுகுமுறை கையாளுகின்றன. இதுவரைக்கும் இஸ்ரேல் போர் இஸ்ரேலுக்கு வெளிப்படையான ஆதரவாக அல்லது இங்கே ரஷ்யா உக்ரைன் போரிலே ரஷ்யாவுக்கு வெளிப்படையான ஆதரவாக இல்லாமல் ஒரு மறைமுகமான தன்மையோடு இந்தியா செயற்பட்டுக் கொண்டு வருகின்றது. ஆனால் இந்தியா என்பது ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் அதேபோல இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு கையையும் காட்டிக் கொண்டிருக்கின்றது என்ற குற்றச்சாட்டையும் ஊடகங்களால் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் சீனா நேரடியாக அந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது. ஆகவே இப்படியான பின்னணியில் இந்த மாணவருடைய போராட்டம் எத்தகைய மாற்றங்களை கொண்டு வரும் என்று இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த போராட்டங்கள் இலங்கை போன்ற நாடுகளிலே இடம்பெறுகின்ற இந்த அரசியல் விடுதலை போராட்டங்களுக்காக போராடுகின்ற சமூகங்களுக்கான ஒரு செய்தியை கொடுக்கின்றது. மாணவர்கள் சக்தி என்பதும் ஜன ரீதியான போராட்டங்கள் என்பதும் எந்த தூரத்துக்கு நியாயமானவை என்ற அந்த கருத்தியலை அது கொடுத்திருக்கின்றது.
நல்லது நிக்சன், உங்களுடைய இவ்வளவு நேரமின்மைக்கும் மத்தியிலும் எங்களோடு வந்து சிறப்பித்திருந்தீர்கள். நன்றி.
நன்றி நதீஷ், நன்றி நேயர்களே.